வணக்கம் நண்பர்களே. ஜனநாயகத்தின் மதிப்பு உணரப்படும் இன்றைக்கும் கூட உலகின் பதினைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் தேர்தல் நடப்பதில்லை. அரசியல் கட்சிகளுக்கு அனுமதி இல்லை. மக்கள் தொகை அளவில் கடந்த ஆண்டு வரை உலகின் பெரிய நாடாக இருந்த சீனாவில் தேர்தல்கள் கிடையாது. நிலப்பரப்பில் உலகின் பெரிய நாடான ரஷ்யாவில் தேர்தல் என்ற பெயரில் அபத்தமாக ஏதோ ஒன்று நடக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா என்பதில் நம் எல்லோருக்கும் பெருமை உண்டு. இந்த பெருமைக்கு காரணம் ஜனநாயகம் நமக்கு கொடுத்திருக்கும் உரிமைகள். குடியுரிமை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு தொடங்கி அனைத்திலும் சம உரிமை, சொத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, போராடும் உரிமை, அநீதி இழைக்கப்பட்டால் அரசாங்கத்தை நீதிமன்றத்துக்கு இழுத்து நீதியை நிலைநாட்டிக் கொள்ளும் உரிமை, இந்த எல்லா உரிமைகளுக்கும் ஆதாரமானது வாக்குரிமை. ஆனால் இந்த உரிமையின் அருமை பலருக்கும் தெரிவதில்லை. குறிப்பாக டூ கே கிட்ஸ் எனப்படும் புத்தாயிரத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு தெரியவில்லை. ஆம், வாக்குரிமை வயதை எட்டிய பதினெட்டு பத்தொன்பது வயதினரில் வெறும் நாற்பது சதவிகிதம் பேர் மட்டுமே வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர்களை சேர்க்க ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள் என்ற செய்தி கவலை கொள்ள வைக்கிறது. வாக்குரிமை இல்லாவிட்டால் மற்ற உரிமைகள் அனைத்தும் நொடியில் காணாமல் போய்விடும் என்பதை அவர்களுக்கு சொல்ல நாம் தவறிவிட்டோம். வாக்குரிமையை எதற்காகவும் விட்டு கொடுத்து விடக் கூடாது என்பதை நாம் அடுத்த தலைமுறைக்கு உணர்த்தியாக வேண்டும். இன்னும் கேட்டால் இந்த உரிமையை விரிவுபடுத்தலாம். உதாரணத்துக்கு நீட் போன்ற போட்டித் தேர்வுகள் வேண்டுமா வேண்டாமா? ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் வேண்டுமா? பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கலாமா கூடாதா? கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் எப்படி அமைய வேண்டும் என்பது போன்ற பல விஷயங்களை குடிமக்கள் தேர்தல் நாளன்று வாக்குச்சீட்டு மூலம் தேர்வு செய்து கருத்து தெரிவிப்பது பல நாடுகளில் வழக்கமாக இருக்கிறது. ஜனநாயகத்தை பலப்படுத்த நாம் ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும். குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரையும் வாக்களிக்க உற்சாகப்படுத்த வேண்டும். தேர்தல் நாளை விடுமுறையாக அரசு அறிவித்திருப்பது கேளிக்கைகளுக்காக அல்ல, ஐந்தாண்டுகளாக நடைபெற்று வரும் ஆட்சியையும் நமது நாடாளுமன்ற உறுப்பினரின் செயல்பாட்டையும் கேள்விக்கு உட்படுத்தி மதிப்பிடுவதற்காக.
ஒரு தேர்தலில் எந்தெந்த விஷயங்களையும் பிரச்சனைகளையும் மையப்படுத்தி வாக்களிக்க வேண்டும் என்ற தெளிவு நமக்கு வேண்டும். இது நாடாளுமன்ற தேர்தல் என்பதால் தேசத்தின் நலன், பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, புதிதாக கொண்டு வரப்பட்ட சட்டங்கள், கடந்த ஐந்தாண்டுகளில் மத்திய அரசு நம் மாநிலத்துக்காகவும் நம் நலனுக்காகவும் என்ன செய்தது, ஒட்டுமொத்தமாக தேசத்தின் வளர்ச்சிக்காக என்று ஒவ்வொரு கட்சியும் கொடுத்திருக்கும் வாக்குறுதிகள் போன்ற விஷயங்களை அலசி பார்த்து வாக்களிப்பது சரியாக இருக்கும். பயன்படுத்தாத எதுவுமே பயன்பாட்டில் இருக்காது என்பது பொது விதி. இந்த விதி நம் வாக்குரிமைக்கும் பொருந்தும். தவறாமல் வாக்களியுங்கள், நல்லவருக்கு வாக்களியுங்கள். நன்றி.